சிம்பிளாக ஈஸியாக சோம்பு கீரை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா ஸ்டைல்னு சொல்லலாம். சோம்பு கீரை நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் கர்நாடகாவில் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. வடையிலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் கொழுக்கட்டை எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது சூடான சாதம் திணை வரகுல போட்டுட்டு அப்பளம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கையளவு சோம்பு கீரை எடுத்துக்கலாம். ஸோ இதனோட ஸ்டெம்ஸை வந்து ரிமூவ் பண்ணலாம், இல்லை நீங்கள் அப்படியே வச்சு கூட பண்ணலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இதனோட மணம் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு மாதிரியே தான் இருக்கும். இருக்கிறதுலையே எல்லா கீரை வகைகளிலுமே அதிகமான ஒரு மணம் உள்ள கீரை அப்படின்னா அது வந்து இந்த சோம்பு கீரை தான். டில் லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் பாசி பருப்பு போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறமா ப்ரெஷர் குக்கர்லேயே சோம்பு கீரையும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் துவரம்பருப்பு கூட போட்டு பண்ணலாம். இப்போது மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாய் தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தேவைப்பட்டால் இதுலேயே கூட நீங்கள் உப்பு கூட போட்டுக்கலாம். இதை மூடி கிட்டத்தட்ட 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், வரமிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பூண்டு, வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். பெருங்காயம் 1 டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா வதக்கணும். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணும். அதே சமயம் ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. இதில் தேவையான மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், சாம்பார் தூள் இதெல்லாமே போட்டுக்கலாம். மிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போடலாம். சாம்பார் தூள் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வெந்துருச்சு அந்த சோம்பு கீரை. நல்லா மசிச்சு விட்டுக்கணும். மத்து இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் அந்த எல்லாம் மசிக்கிறதுக்கு. இது வந்து நீங்கள் ஓப்பன் பேன் மெத்தடில் கூட பண்ணலாம். குக்கரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. டைம் இல்லைங்கும்போது குக்கரில் நீங்கள் வைக்கலாம். இப்போது இதை எடுத்து அப்படியே நம்ம வந்து ஊற்றுறோம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும். அதாவது மசாலாவும் அந்த பருப்பு கீரையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுக்கணும். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கடைசியாக ஒரு மிளகாய்த்தூளை வந்து தாளித்து கூட கொட்டலாம். நெய்யில் மிளகாய்த்தூள் போட்டுட்டு நல்லா வந்து ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் ஊற்றலாம். நான் வந்து சிம்பிளாக உப்பு, மிளகாய்த்தூள் மட்டும் கடைசியாக ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் கடைசியாக ஒரு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிடலாம். வெயிட் லாஸ்ன்னு போகும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி சப்பாத்திலேருந்து ஆரம்பித்து எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 12 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes, step by step photos இருக்கும், ப்ளஸ் வீடியோஸோட. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து சூடான சாத்தில் போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து திணை வரகுல கூட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.